வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்யுங்கள். எனது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கு எனது நண்பர்கள் இத்தனை ஆண்டு காலம் எனக்கு நட்போடும் பண்போடும் பாசத்தோடும் எத்தனையோ உதவிகள் செய்திருக்கிறீர்கள். உங்களை எந்த நிலையிலும் நான் மறக்க மாட்டேன், மறுக்கவும் மாட்டேன். சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பிலே என்னிடம் பயணம் செய்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் G M B Mayavaram Vasanai YouTube சேனலை லிங்க் அனுப்புகிறேன். தயவு செய்து நண்பர்களே,
பல விதத்தில், பல நிலையில், பல முயற்சிகளில் பல வெற்றிகளை நான் அடைந்திருந்தாலும் இந்த யூடியூப் சேனல் எனக்கு மிகவும் சவாலான ஒரு யூடியூப்பாக இருக்கிறது. காரணம், நான் யாரோடு உழைப்பையும் யாரோடு பாடலையும் நான் காப்பி அடிக்கவில்லை. நான் இசையமைத்து நான் ஆல்பமாக வெளியிட்ட எனது பாடலை தான் நான் வெளியிடுகிறேன். இதில் யூடியூப் நிறுவனம் எனக்கு பல தடைகளை போடுகிறது, பல முயற்சிகளை தோல்வியடையச் செய்கிறது. யூடியூப் நிறுவனத்தாரே, யூடியூப்பில் பணிபுரியும் தொழில்நுட்ப வல்லுநர்களே, எனது உழைப்பை பல பேர் திருடிவிட்டார்கள். பல பேர் என் கதையை, என் பாடல்களை, என் இசையை
என் கவிதை, என் பாடல், என் இசை, எனது டியூன் அனைத்தையும் திருடிக்கொண்டே இருந்தால் ஒரு மனிதன் என்ன செய்வது என்று நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் எனது போனை பதினேழாயிரம் போனை திருடிக் கொண்டார்கள். காவல்துறையில் மனு கொடுத்து அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த போன் எங்கே இருக்கிறது என்று நான்
கண்டு கொண்டேன். இருந்தாலும் என்னால் அதை கைப்பற்றுவதற்குள்ள சூழல் ஏற்படவில்லை. சிலருக்கு சில நேரங்களில் என்னை பிடிக்காது,
ஆனால் பல நேரங்களில் பலரை நான் முன்னேற்றி பலருக்கு உதவி செய்து பலரை வாழ வைத்து என் வாழ்க்கையில் சந்தோஷப்பட்டிருக்கிறேன். திரைப்படத்துறையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, என் கிராமத்தில் முதற்கொண்டு என் சொந்தங்கள் முதற்கொண்டு இன்று வரை இப்பொழுதும்
மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வருகிறார்கள். அதையும் நான் யூடியூப்பில் பலமுறை உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். ஏழாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் செய்தீர்களே, உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். ஏன் என்னை மீண்டும் மீண்டும் தொல்லைக்கு, மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் வெளியிட்ட பாடலை, எனது ஆல்பம் பாடலை எப்படி காப்பிரைட் வர வைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. யாருக்கும் நான் துரோகம் செய்யும் எண்ணம் எனக்கு கிடையாது. ஏதோ தெரிந்தோ தெரியாமலே சில தவறுகள் நான் செய்திருந்தாலும் அந்த தவறுக்கு நேரடியாக நண்பர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். இருந்தாலும் என் முயற்சி, என் வெற்றி இந்த யூடியூப் சேனல் மூலமாகத்தான் நான் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றுதான் நான் இந்த சேனலை துவங்கினேன்.
ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நான் செய்த தவறு என்ன, நான் செய்த பாவம் என்ன என்று புரியாத புதிராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதோ பார்க்கிறீர்களே, இப்படிப்பட்ட காட்சிகளை நான் ரசித்து நான் நேசித்த மண்ணின் வாசனை தான் மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனல். அதை தடை செய்வதற்குரிய
காரணம் புரியவில்லை. நான் அனுப்பும் மெசேஜ் மெயிலிலே சென்று அடைந்ததா, அதற்கு என்ன தகவல் சொல்கிறார்கள், நான் என்ன தவறு செய்தேன் என்பதை உணர்ந்து அதற்குரிய அந்த சேனலை டிலைட் செய்துவிட்டு மீதி உள்ள சேனலுக்கு விளம்பரம் வந்தது, எனக்கு மானிட்டேஷன் கிடைத்தது. அனைத்தையும் முடக்கப்பட்டு நான் மிகவும் சஞ்சலத்தில் மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கிறேன்.
யூடியூப் நிறுவனமே, யூடியூப் தொழில்நுட்ப வல்லுநர்களே, என்னை போன்று சிறு முயற்சி, என்னை போன்று சிறு யூடியூப் சேனல்களை வளர்த்து விட்டு பல ஆயிரம் பல லட்ச மக்கள் அதை பார்வைக்கு கொண்டு செல்லும் நீங்கள் என் உழைப்புக்கு என் முயற்சிக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். யாரிடம் கேட்பது, எதை புரிந்து கொள்வது? ஆங்கிலத்தில் வரும் இமெயில் மெசேஜை எனக்கு படித்து தெரிந்து கொள்ள அளவுக்கு எனக்கு படிப்பு இல்லை என்பதை பலமுறை உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து நண்பர்களே, அப்துல்லா என்பவன் தனி மனிதனாக சென்னைக்கு வந்து இந்த நிலையிலும் இந்த சூழலிலும் படாத துன்பங்கள் இல்லை, படாத அவமானங்கள் இல்லை, படாத அசிங்கங்கள் இல்லை. அனைத்தையும் மறந்துதான் இந்த சேனலில் நான் உங்களிடம் பரிந்துரை கேட்கிறேன். எனது சேனல் முடக்கப்பட்டதின் ரகசியம் எனக்கு புரியவில்லை. அதற்கு பல முறை மெயில் மெசேஜ் வந்தது. அதை படித்து தெரிந்து நான் சரி செய்வதற்கு பல நண்பர்களை நாடினேன். சில நண்பர்கள் உதவி செய்தார்கள், சில நண்பர்கள் உபத்திரம் செய்தார்கள். எல்லாம் மறந்து மீண்டும் இப்போது எனது நண்பர் புருஷோத்தமன் என்பவர் ஏ ரஃபி மஜித் அவர்கள் மூலமாக அறிமுகமாகி அவர் மூலமாக இந்த சேனலை துவங்கி உள்ளேன். ஸ்ரீனிவாஸ் என்ற நண்பரும் எனக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். ரஃபி மஜித் அவர்களும் ஆலோசனை வழங்கியுள்ளார். தயவு செய்து இந்த ஜிஎம்பி மாயவரம் வாசனையை அங்கீகரித்து அதில் போடும் வீடியோக்களை வைரலாக்கி எனது நண்பர்கள் உதவி செய்தால் மீண்டும் எனது சாதனைகளை எனது வேதனைகளை உங்களிடம் தெரியப்படுத்ததான் நான் முயற்சிக்கிறேன். எந்த நிலையிலும் எந்த மனிதரிடமும் நான் வந்து கெட்ட பேர் வாங்கி திங்கப்படுத்துவதற்கோ விரும்பவில்லை. திரைப்படத்துறையில் நான் பணியாற்றும் போது எனக்கு நடந்த அனுபவங்களை, நான் சந்தித்த மனிதர்களை, நடிகர்களை, இயக்குநர்களை, காமெடியன்களை, நடிகைகளை, தயாரிப்பாளர்களை நான் சந்தித்து அவர்களுடன் எப்படி நான் பணியாற்றினேன் என்ற கருத்தை நான் சொல்கிறேன்.
ஒரு நடிகரோ ஒரு இயக்குனரோ பத்திரிகை நண்பர்கள் தவறான தகவல்களை தருகிறார்கள், அது எல்லாம் வைரலாகி விடுகிறது. ஆனால் நான் தரும் தகவல் முற்றிலும் உண்மையானது, முற்றிலும் என் கற்பனை அல்ல, உண்மை சம்பவங்களை எடுத்துரைக்கிறேன். அதை ஏன் நீங்கள் வைரலாக்கவில்லை என்று எனக்கு புரியவில்லை. ஒரு ஸ்டாராக இருந்தால்தான் ஒரு யூடியூப் வைரலாகுமா? என்னை போன்று சாதாரண மனிதர்கள் எல்லாம் இந்த யூடியூப் மூலம் பத்து ரூபாய் சம்பாதிக்க கூடாதா என்பதுதான் எனது கேள்வியாக இருக்கிறது. நான் யாரையும் குற்றம் குறை சொல்லி வாழ வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை. பல நேரங்களில் பல மனிதர்கள் எனக்கு உதவி செய்வதாக சொல்லி என்னை ஏமாற்றியவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் பெயரையும் நான் சொல்லக்கூடாது என்று பல பேர் எனக்கு ஃபோன் செய்து சொல்கிறார்கள். நான் அவர்கள் பெயரை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் உண்மையை சொல்வதற்கு எனக்கு ஏன் தடை? எனது யூடியூப் சேனலை எப்படியெல்லாம் சிலர் தடை செய்கிறார்களா அல்லது யாரோ எனக்கு துரோகம் செய்கிறார்களா என்பதை கூட என்னால் புரிந்து கொள்ளாத ஒரு மனிதனாக உங்களிடம் நான் இதை தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
மனிதர்களே, நண்பர்களே, எந்த சூழலிலும் இந்த ஜிஎம்பி மாயவரம் வாசனை தடைப்படக்கூடாது என்று மிகவும் கவனமாக எனது நண்பர்கள் ஆலோசனைப்படி இந்த சேனலை நான் வழிநடத்துகிறேன். இருந்தாலும் இப்போது இன்று எதன் அடிப்படையில் மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலில் அந்த பாடல்கள் இருக்கிறது, அது டவுன்லோடு செய்து இந்த ஜிஎம்பி மாயவரம் வாசனையில் நான் போட்டேன். அதில் காப்பிரைட்டு வருகிறது. நான் என்ன செய்ய, யாரிடம் கேட்க?
தயவு செய்து எனது முயற்சிகளை, எனது திறமைகளை வெளிப்படுத்தவே பலவிதமாக நான் காட்சிப்படுத்தி பல உண்மையான கருத்துக்களை தான் தெரியப்படுத்துகிறேன். எனது சேனலை தயவு செய்து அங்கீகரித்து வைரலாக்குவதற்கு எனது நண்பர்களால் முடியும். எனது நாற்பத்தி ஐந்து வருட நண்பர்கள், தோழர்கள் எனக்கு உதவி செய்தால் கண்டிப்பாக எனது திறமைகள் வெளிப்படும். உங்களுக்கே தெரியும், திரைப்படத்துறையில் எத்தனை நடிகர்களை, எத்தனை காமெடியன்களை, எத்தனை இயக்குநர்களை, எத்தனை இசையமைப்பாளர்களை நான் எனது சைக்கிளிலே ஏற்றிச் சென்று அவர்களுக்கு வாய்ப்பு வாங்கி தந்தவன் தான் இந்த அப்துல்லா. அப்படிப்பட்ட தகவல்களை தான் உங்களிடம் சொல்ல நான் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு இந்த சேனலை நான் உருவாக்கினேன். தயவு செய்து நண்பர்களே, ஜிஎம்பி மாயவரம் வாசனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றியுடன் அப்துல்லா.